ராகு ஆல்ரெடி இங்கேயே தான் இருக்காரு. இதே லக்னம் தான் எனக்கு. இங்கிட்டு வந்து புதன், சுக்கிரன், இங்கே சந்திரன், சூரியன் இங்கே. இவ்வளோதான், என்ன ஒன்றும் மாற்றம்லாம் இல்லை. அப்புறம் அவர் மேசத்தில் பிறந்தா சித்திரை, நான் ஆணியில் பிறந்திருக்கேன், அவ்வளோதான்.
அதே சனி அதே கேது அதேதான்.
இதே தான் செவ்வா, இதுவும் வக்ரம்.
மூணு மாசத்துக்கு பின்னாடி பிறந்திருக்கிறாரு.
ஓ, அது வந்துருமா?
ஆமாம், அவ்வளோதான். இப்போ ஐயா சொன்னதை அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிறேன். அது ஒரு எக்ஸாம்பிள் சரியாக இருக்குது. இப்போது சனி இப்படி வந்தாருன்னு வச்சுக்கிட்டா இப்போ எவ்வளோ வருஷம் வந்து வந்திருக்கோம்? அது ஒரு கோச்சாரத்தில் சொல்லுவோம்ல, முப்பத்தாறு வருஷம் வரைக்கும் இந்த ராகு கேது வேலை செய்யும்ல.
சரி
எனக்கு முப்பத்தாறு வருஷம் வரைக்கும் கொத்தனார் வேலை தான் செஞ்சேன். ஏன்னா நம்ம ஐயா இங்கே எம்கோ ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா அவர்கிட்ட நான் ஏழாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அவர்கிட்ட ஏழாவது வகுப்பு வரைக்கும் படித்தேன். அப்புறம் அப்படியே ஒம்பது அப்படி எட்டி பிடிச்சி போகும்போது ஓடியான்ட்டோம். பத்தாவது என்ட்ரி விசிறு வாங்க முடியல, ஓடியான்ட்டோம்.
அதிலே
அதெல்லாம் இங்கே சீனே கிடையாது. மூணே மாதம் வந்தாச்சு, அடி வாங்க முடியல.
ஆ சரி
அதுக்கப்புறமா நான் பில்டிங் மேஸ்திரி ஆகிட்டேன். அது நான் எல்லா இடத்துக்கும் செஞ்சேன், போனேன், வந்தேன். இது எப்போ வரைக்கும்? இந்த முப்பத்தாறு வரைக்கும். ஆனால் ரிவர்ஸ் ஆகிட்டு இந்த கேதை தொடுது இல்லை, ஜோசியத்துக்கு வந்துட்டேன்.
சேது சனிக்கு சேது வந்துச்சு.
அதே சனி வக்கரம் கோச்ச ஜனன காலத்துல வக்கரமா இருந்தா கோச்சாரத்துலயும் வக்கரம் வாங்கும்போது பாருங்க, சனி பகவான் வக்கரம் இருந்தா கோச்சாரத்துலயும் சனி பகவான் எப்பெல்லாம் வக்கரம் வாங்குறாரோ அப்பெல்லாம் அந்த சனி பகவான் எந்த கிரக தொடர்பு வருதோ அப்ப அந்த தன்மையெல்லாம் அவர் அனுபவிச்சுட்டு ஒண்ணு, குரு பகவான் வக்கரம் வாங்கினவங்க அத்தனை பேருமே பிறந்த ஊர்ல பிறந்த இடத்துல ஜெயிக்க முடியல, ஜீவனத்துக்காக வெளியில போய் தான் ஜெயிக்கிறாங்க. வெளியில தான் நல்ல நட்பு பழக்க வழக்கமா இருக்குது.
Super sir, super sir.
super sir.
இப்பயும் சொல்கிறேன்,
ஏன் ஏன்
அந்த பாயிண்ட் உண்மை.
இதுக்கு ஒரு சாம்பிள் சொல்கிறேன்,
அப்படின்னா ஏன் ஐயா ஒரு நிமிஷம்.
இல்லை, உண்மை உண்மை.
சொல்லிடுங்க.
ஏன் அப்படின்னா குரு நின்ற வீடு தான் நம்ம பிறந்த இடம். ஜீவன் பொதுவாக ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே, இது பெண்களுக்கு எடுத்துக்கூடாது, பெண்களுக்கு சுக்கிரன் எடுத்துக்கணும். இப்ப குரு நின்ற வீடு நாம் பிறந்த இடம். வக்கரம் வாங்கிச்சுன்னா அந்த பிறந்த இடத்த விட்டு வெளியே போய் பார்க்குது. வெளியில போனாதான் அங்க பிறந்த அங்க எழுதி வச்சிருக்குது. இப்ப நாம் புரியாம தான் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறோம். அங்க என்ன பதிவாயிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சுட்டு நான் அந்த லோகத்துக்கு போகணும் அப்படின்னு தான் எழுதிருக்குதுன்னா அதை அதை கரெக்டாக படி தெரிஞ்சுக்கிட்டோமா போதும். அதே மாதிரி சனி வக்கரம் வாங்கினா என்ன காரணத்தினால வக்கரம் வாங்குது? சனிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சூரியன் போனால் வக்கரம் தான் வாங்கும் அப்படின்னு கே எதர்த்தமாக கே கேட்டாங்க. எதனால் அப்படி வ நம்ம பிறக்கிறோம்னா முன் ஜென்மத்தில் அந்த விட்டு போன கர்மாவை இந்த ஜென்மத்தில் அந்த முப்பது வருஷம் வரைக்கும் அனுபவிக்கிறதுக்கு வந்தவங்க.
அனுபவிச்சுட்டு பின்னாடி முப்பது வருஷத்துக்கு மேலே நமக்கு என்ன கர்ம விதை வருதோ அதுக்கு மேலே தான் அந்த கர்மாவே கொஞ்சம் மாற்றம் வருது. சனி வக்கரம் வாங்கின அத்தனை பேத்துக்குமே முப்பதாவது வருஷத்துல சனி பகவான் எப்போ வாங்க வக்கரம் வாங்குறாரோ அதிலிருந்து அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு திருப்பு முனை அமைஞ்சே தீரும். அதே மாதிரி குரு வக்கரம் வாங்கினவங்களுக்கு அத்தனைமே பன்னெண்டு குரு ஒரு சுற்றி சுற்றி தான் நின்ற வீட்டுக்கு வரத்துக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். பன்னெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பத்தெட்டு இந்த வயதுகளில் குரு வக்கரம் வாங்கும் போதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, சம்பவங்கள், ஒரு திருப்பு முனை அமைஞ்சிட்டே இருக்கும். அந்த குரு வக்கரம் வாங்கும்போது தான் திருமணம் நடக்கிறது, திரு குரு வக்கரம் வாங்கும்போது தான் வீடு கட்டுறது, முக்கியமான நிகழ்வுகள்லாம் பாருங்கள். அந்த அவங்க அந்த வக்கரம் வாங்கின கிரகத்தோட அந்த கிரகம் தொடர்பு உள்ளதெல்லாம் நடந்தே தீருது. அது இது இந்த மாதிரி நிறைய நிறைய ஒன்றும் இல்லை, எல்லாமே ஈஸி தான். ஆனால் நாம் கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். ஆனால் எதுவுமே இந்த நாவல் படித்தோம்ல சின்ன வயசில், எவ்வளோ விரும்பி அந்த கதையை படிக்கிறோம் அந்த மாதிரி பார்க்கணும். அது வந்து போட்டு திணிக்கக்கூடாது ஜோதிடத்தை. அர்த்தத்தோடு புரிஞ்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. அது நம்ம எவ்வளோ நேசி உள்ளே போகிறோமோ எல்லாமே நல்லது. இன்னொன்று, இப்போ ஒருத்தருடைய நம்ம நண்பர்களோட ஜாதகத்தில் பார்க்கும்போது ரிஷபத்தில் கேது இருக்குது. இப்போ தான் பார்த்தா எனக்கு ஞாபகம் இல்லை. ரிஷபத்தில் கேது, கேது மேலே கோச்சார குரு போனால் கடன், வழக்கு, வைத்தியம், ஒரு ஜெயில் பிரச்சனை இதெல்லாம் வரும் அப்படிங்கிறோம். ஆனால் ஜோதிடருக்கு மட்டும் அது வராது நான் சொல்லுவேன். ஏன்னா ஞானத்தை போதிச்சிடுறாரு, அந்த ஞானக்காரங்க நமக்கு சப்போர்ட் பண்ணிடுறாரு. மொதல் ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு பிஏவாக இருந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கு குரு மேலே கேது போகுது, பத்தாம் வீட்டுக்கு ஏதா போகுது, அவர் அவர் வழக்கு ஜெயில் சார்ந்த இடத்துல போய் நிற்பார் அப்படின்னு சொல்லி நிற்கிறோம். கரெக்டாக அது நடக்குதா? அது நடந்தது. அது அது மற்றவங்களுக்கு, ஜோதிடர்களுக்கு அனைத்தும் நல்ல ஒரு ஞானமுள்ள ஜோதிடர்களுக்கு வந்து கேது நல்லதே பண்ணி தீரும். அதேமாதிரி நீங்கள் கோயிலுக்கு கூட போகவே தேவையில்ல. ஒம்பது நவகிரகங்களுக்கும் நம்ம வந்து நவகிரகத்தோட ஏஜென்ட்டுங்க நாம். அவங்க என்ன எழுதி வச்சுக்கிறாரு, என்ன எழுதி வச்சுக்கிறாரு யாருக்குமே தெரியாது. உன் தலையில் என்ன எழுதிக்கிறாருன்னா அவருக்கு தான் தெரியும். அடுத்தபடியாக அந்த பவர் யார் கொடுத்துருக்காருன்னா நமக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. அப்போ கடவுளோட ஏஜென்ட் நாம் அதை வந்து நேர்த்தியாக நாலு வழிகாட்டலோட நல்ல முறையாக பண்ணோமா நம்ம இதை அவர் பார்த்துக்குவார். புரியுதுங்களா?
இல்லை இல்லை, இன்னும் ஒரு சின்ன
இவர் சொன்னதை மட்டும் சொல்லிடுறேன் ஐயா. இப்போ இவர் ரவிராஜன் சொன்னது ரிஷபத்தில் கேது இருந்தா கோச்சார குரு வந்தா இப்படி நடக்குன்னு சொன்னார். எனக்கு ரிஷபத்தில் தான் கேது, கோச்சார குரு வந்துடுது, நல்லா இருக்கேன் ஒரு பாயிண்ட். இந்த குரு வக்கரம் சொன்னார் பார்த்தீங்களா, எனக்கு தெரிந்த நண்பர் உள்ளூரில் கடன் வாங்கி வண்டி வாங்கி எல்லாம் பண்ணி பார்க்கறது தான் விலை போட்டுட்டு இருந்தார். கடன் நிறைய ஆன கடன் நிறைய ஆகிப்போச்சு. அப்புறம் நாங்களாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி அவர் வெளியூருக்கு போக சொல்லி வெளியூருக்கு போய் அண்ணன் மாதிரி இருக்கிற ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஆகி அவருக்கு கார் ஓட்ட போய் வண்டி ஓட்ட போய் அதிலிருந்து சம்பாரித்து இன்னைக்கு வெளியூரில் சேர்ந்து இன்னைக்கு ரிக்கு ஓனராக இருக்கார். குரு வக்கரம் பெற்றவர் என்ன நான் பார்த்த வகையில் மூணு பேர், சேலத்தில் ஒருத்தர் இருக்கார், நாமக்கல் ஒருத்தர் இருக்கார்.
அவர் சொன்னதுக்கு இந்த பயன்லாம் சரியாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு வந்தேன்.
ரெண்டாவது இவர் ஐயா வந்து முதல் சொன்ன மாதிரியே தான் இந்த திருமணத்துக்கு பார்க்கும்போது நம்ம ஒரு கண்ணோட்டத்திலேயே பார்த்து பார்த்து தோற்று போயிட்டோம். ஏன்னா நமக்கு சவால் விடுறது அத்தனை ஜோதிடத்துக்கும் சவாலானது ஏழாம் பாவம் திருமண பாவம் மட்டும்தான். அதை மட்டும் எல்லாமே கரெக்டாக சொல்கிறீங்க. அந்த திருமண பாவம் மட்டும் இத்தனாவது வருஷத்தில் இந்த மாதத்தில் நடக்கும்னு எழுதி கொடுக்க முடியுமா? அதுலேயுமே இருபத்தஞ்சி பர்சன்ட் தோற்று போயிடுறேன் நானே கடை. எழுபத்தஞ்சி பர்சன்ட் இந்த தேதியில் நடக்கும்னு எழுதி கொடுத்தெல்லாம் உண்டு. இது நாடி வச்சு. ஆனால் கொஞ்ச நாச்சும் பராசர முறை தொடாத பண்ண முடியல. தொட்டால் மட்டும்தான் அந்த இத்தனாவது தேதியில் நடக்கும்னு சொல்கிற பாயிண்ட்டு அந்த பராசர முறையில் தொட்டால் மட்டும்தான் கொடுக்குது. அது எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த வித்தை. இன்னொன்று, ஒரு பெண்ணோட ஜாதகத்தை நம்ம திருமணமாக ரேட் ஆகிட்டே இருக்குது, ரேட்டாகுது நடக்கலை அப்படின்னு சொல்லும் போதே சந்திரன் செவ்வாய் கேது அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவர் கொடுக்குற ஜாதகம் ஒரு கே கொடுக்குறாரு. சிம்மத்தில் சந்திரன் செவ்வாய், மேசத்தில் கேது. அந்த பாருங்க காலையில் பார்த்தது. அப்போ சந்திரன் கர்ப்பப்பை, செவ்வாய் ரத்தம், கேது குறைபாடு, கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை, கேது வந்து சுருங்கி இருக்குது, வளர்ச்சி ஆகலை. அப்போ மாதாந்திர பிரச்சனையை மட்டும் சரி பண்ணுங்க, அந்த பிள்ளைக்கு அந்த மாதத்தன்மையை நல்லா சரியாக வரட்டும் பாருங்க. திருமணம் நான் சொல்கிற அடையாளத்தோடு வருதுன்னா அந்த அடையாளத்தை சொல்கிறேன், அந்த அடையாளத்தோட உள்ள ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் சந்திர நாடியை பற்றி பேசுனீங்க. நான் ஒரு ஆ சார் சந்திர நாடியில் ஒரே சின்ன விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி சந்திரன் எங்கே போயிட்டு இருக்குது? மே கன்னியில் போயிட்டு இருக்குது. இப்போ காலையில் பேசும்போது கன்னியில் போயிட்டு இருந்துச்சு. அவர் அவர் காட்டின ஜாதகத்தில் கன்னியில் மாந்தி இருக்குது. சரி, அந்த மாந்தி தொட்டு காட்டுச்சு. அது லக்கணத்துக்கு நாலாம் இடம், மிதுன லக்கணம் தானே, ரைட்டா? எத்தனையோ பேசிட்டேன், அதை எனக்கு கொஞ்சம் மைண்டில் இருக்குது. மாந்தி தொட்டுச்சு. அப்போ சுகஸ்தானத்தில் மாந்தி தொடுது. இன்றைக்கி அந்த மாந்தி எங்கே இருக்குதுன்னா, இன்றைக்கி அந்த சந்திரன் செவ்வாய் மேலே தான் இருக்குது. அதை சொன்னால் போதும் அப்படின்ட்டாரு. அப்போ அதை சொல்கிறேன், அது நிவர்த்தி ஆனால் அவருக்கு திருமணம் ஆகுது. எப்போ திருமணமாகும்? கோச்சார குரு வக்கரம் வாங்கி மேசத்துக்கு போகும்போது திருமண தன்மை கொடுத்துருது. அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், ஐப்பசி கார்த்திகை தை இந்த மாதங்களில் தி ஒரு திருமண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ ஐப்பசி ராசி வீட்டு துலாத்தில் வந்து ராகு என்ன கிரகம் இருக்குது? ராகு இருக்குது, ராகு இருக்குது. மேசத்தில் கேது இருந்தால் ராகு இருக்குது. அந்த மாதத்தில் ராகு நின்ற மாதத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அப்போ விருச்சகத்தில் பண்ணலாம். விருச்சகத்தில் குரு இருக்குது, வக்கரம் வாங்கியிருக்குது, ஓகே, அதான். அது மேலே சூரியன் போகும்போது கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் ஒரு வாய்ப்பு கொடுக்குது, நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறோம். இது எனக்கு பழக்கம் ஆகி போச்சு, அப்படியே இதாகி போச்சு. பார்த்தோன்னா டக்கு டக்கு டக்குன்னு இந்த பார்த்தவுடன் ஜோதிடம் என்ன சாருங்க, பார்த்தவுடன் பலன் சொல்வது எப்படின்னா, நாடினா இதுதான் நாடி, லக்கணத்தை தொடக்கூடாது.
சூப்பர். அதாவது ஐயா சொன்ன மாதிரியே தான். இப்போ அந்த காம்பினேஷனுக்காக நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன். என் ஜாதகம் தான். இப்போது சனி வக்கரமாக இருக்குது, இதெல்லாம் ஓகே. சொந்த ஊரை விட்டு வெளியே வரணுன்னார்ல, எனக்கு பக்கத்தில் பக்கத்தூர். ஆனால் நான் வாழப்பாடியில் ஆஃபீஸ் போட்ட பின்னால் தான் எனக்கு சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ராகு தலைவர் இங்கே வந்தார் பத்தியிலா? இங்கே வந்த உடனே இது என் தொழில் செய்கிற ஸ்தானம் இல்லையா? இந்த சனி என்னங்க படி படி உடச்சு விட்டாங்க. என்னோட ஆஃபீஸ் படி உடைச்சிருச்சு. இப்போ சுற்றி போய் வரேன்.
பின்னாடி சுத்திட்டு போறாரு. முன்னாடி இருந்த படியே பின்னாடி போயிடுச்சு.
செவ்வாய் பாருங்க, செவ்வாய் ராகு
ஏன் வந்துச்சு?
செவ்வாய் இருக்கிற பக்கத்துல.
திரிகோணத்துல இருக்குதா?
ஏன் வந்துச்சு?
கொஞ்சம் கவனிங்க, செவ்வாய் ராகு திரிகோணத்துல இருக்குதா?
ஆ
இவர் ஆபீஸ் வச்ச இடம் இங்க பாருங்க, சனி திரிகோணத்துல இங்க பாருங்க, சனி வக்கரம் வாங்கி இங்க பாருங்க ஐயா ஒரு நிமிஷம், சனி வக்கரம் வாங்கி கேதுவோட தொடர்புல இருக்குதா?
மேல் மாடி இந்த
ஆமா இருக்காரு.
இவருக்கும் ஒரு ஆன்மீக சார்ந்த இடத்துல இல்லைன்னா முட்டுச்சந்து உள்ள இடத்துல ஒரு ஆன்மீக சார்ந்த இடத்துல ஒரு கோயில் ஓரத்துல கடை வைக்கலாம். கேதுங்கிறது படியா?
படி
செவ்வாய் ராகோட சேர்ந்து இந்த வீட்டுக்கு வருதா?
ஆமா
தொழில் செய்யற இடத்துல போட்டி போறாம ஒரு நாள் இல்லைன்னா அந்த இடத்துல படி உடைக்கணும்.
உடைச்சாச்சு
படி படி இல்ல, படி இல்ல.
சார். அதை விட அதை விட ஒரு சிறப்பு இருக்கு சார்.
நுழைவுற இடம் இல்லாம
நம்ம மருத்துவத்துக்கு எந்தெந்த கிரகம்?
சூரியன்
சூரியன், அப்புறம் ராகு செவ்வா, ராகு செவ்வா சூரியன்.
ராகு செவ்வாய், சூரியன் செவ்வாய் ராகு மூணு பேர் தான் இருக்காங்க.
இங்க இருக்காங்களா?
திரிகோணத்துல.
இங்க இருக்காரா?
ஆ அங்கே வந்துருச்சு.
அந்த ஹாஸ்பிட்டல் பேரு மலர் ஹாஸ்பிட்டல்,
ஓ ஆ ரைட். ஆமா இப்போ ஞாபகம் வருது.
கரெக்டா?
ஆ கரெக்ட்.
அடுத்தது சனி எங்க இருக்காரு? பள்ளத்துல.
பள்ளத்தில் இருக்கிற
ரோடு மேல இருக்கு, எங்க பில்டிங் கீழே தான் இருக்குது.
ரோடு மேல இருக்குது. ஆமா ஆ பில்டிங் தான் இருக்குது.
ஆனா அதுல நான் மேல இருக்கேன்.
நீங்க மேல இருக்கிறீங்க. ராகு அங்க இருக்காரு இல்ல லக்கணத்திலேயே. எங்க இருக்காரு? சூரியன் எங்க உச்சம் வரும் அங்கே இருக்காரு.
அதுதான்
அதாங்க சமாதானம்.
நான் வரும்போதே இந்த வருஷம் என்ட்ரி போடும்போதே நான் நினைச்சேன், எங்கேயோ கால் வீங்க போதோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஆனால் பகவான் என்ன பண்ணிட்டாரு, இப்போ அண்ணன் சொன்னதுக்காக சொல்கிறேன், நான் ஜோசிக்காரனானதால தப்பிச்சு விட்டார்.
ஆமா
யாரு? என் பில்டிங் ஓனர் படி இடிக்கிறார். அந்த மனுஷனுக்கு இது தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவார். ஆனால் அவருக்கு அதே மாதிரி இருக்கு, அவருக்கும் அதே மாதிரி இருக்கு.
அவருக்கும்
நான் அவர் ஜாதகத்தை பார்க்கும்போது அதே சனி மேலே அவரு ஏறக்குறைய ஒரு இதில் தான் இருக்கிறாரு. என்னுடைய வயசுல சின்னவர் தான். ஆனால் அவருக்கு சனி மேலே இந்த ராகு இருக்கு.
சனிமலை ராகு இருக்கா?
ஆமாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நமது இந்த முருகன் கோயில் கட்டுவதற்கு காரணகர்த்தாக விளங்கியவர் நமது ச என் கே சரவணனுடைய தந்தையார் அவர்கள். அவர்கள் வந்து யாரிடம் வந்து இந்த கோயில் கட்டுவதற்கான ஆலோசனை பெற்றார்கள் என்று சொன்னால், திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துடைய ஆஸ்தான ஜோதிடர் பராசரம் பாலசுப்ரமணியம் என்கின்ற பிரபல ஜோதிடர்கிட்ட தான் இந்த கோயில் கட்டுவதற்கான எல்லா விதமான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் பெற்றார்கள் அப்படிங்கிறத அந்த தகவலை சொல்லிக்கிறோம். தமிழ் இந்திய அரசு கல்கத்தாவிலேருந்து வெளியிடுறாங்க, ஒரு பஞ்சாங்கம் வெளியிடுறாங்க. அது தெரியும், அது பேர் ஒரு பேர் இருக்குது. அந்த பஞ்சாங்கத்தை கல்கத்தாவிலேருந்து வெளியிட, அந்த பஞ்சாங்கமும் ஐயா தான் எழுதிட்டு இருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார், ஐயா இறந்துட்டார். இப்போ நான் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்னென்னா, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஜோ பஞ்சாங்கம் வந்து இப்போ வெளியிடுறதில்லை ஐயா இறந்ததுனால. இங்கே இருக்கக்கூடிய பெருமக்கள் யாராவது அங்கே தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்சால் பஞ்சாங்கம் ஆண்டுதோறும் வெளிவருவதற்கு தமிழ் பஞ்சாங்கம் இப்போ வெளிவரதில்லை. அது அவர் ஐயா இறந்ததோட நிறுத்த நிறுத்தப்பட்டது. யாராவது பெரியவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை அணுகி அந்த திருமலை தேவஸ்தானத்தை அணுகி பஞ்சாங்கம் வெளியிடுவதற்கு வழிவகை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு இருக்கின்றது, காத்திருக்கிறது. நேரம் இருந்தால் நீங்கள் அதை செய்யலாம் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி சார். சரிங்க சார். அப்புறம் இன்னும் வேறு யாராவது பேசுறது இருக்கா?